தந்தானே இறைவன் எனக்கு அறிவினை தந்தானே, அவன் தந்த அறிவினை வைத்துக்கொண்டு உங்கள் முன் பேச வந்தேனே. சந்தனமும் சவ்வாதும் குழைத்துனக்கு நான் தருவேன், சங்கத்தமிழ் மூன்றினையும் நீ எனக்கு தந்திடுவாய். பேசுவது நானல்ல, பேச வைப்பது என் நெஞ்சம். அச்சம் தவிர்த்த தமிழே தமிழே, ஆகாயுதாம் தமிழாம் தமிழாம். என் தமிழன்னை முதல் வணக்கம், அவையோருக்கு மனு வணக்கம். தலைப்பிற்குள் நுழைகிறேன், தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ அப்துல் கலாம் பற்றி சில வார்த்தைகள் உங்களிடம் பேச வந்துள்ளேன். சொல்லி சென்றவர் மத்தியில் சொல்லி செய்தவர். ஒருவரை உலகம் திரும்பி பார்க்க வேண்டுமெனில் அவர் பணக்கார தந்தையின் மகனாக இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஏழை குடும்பத்தில் மகனாக பிறந்து கடும் பயிற்சியும் விடாமுயற்சியும் இருந்தால் வானில் பறக்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்ட முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் தான் நம் அப்துல் கலாம். ராமேஸ்வரத்தில் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாளன்று ஜெயினுலாம் புதிர் மரக்காயர் ஆசியமா என்ற தம்பதியினர்களுக்கு மகனாக பிறந்தவர்தான் அப்துல் கலாம். இவரது பள்ளி கல்வியை தனது ராமேஸ்வரத்திலேயே முடித்தார். இவரது கல்லூரி படிப்பை திருச்சி சென்ட் ஜோசப்பில் இவரது கல்லூரி படிப்பை முடித்தார். இவருக்கு விண்வெளி மீது அதிக ஆர்வமும் அதிக ஈர்ப்பும் உள்ளது. இவரது பள்ளி படித்து கொண்டிருக்கும் பொழுது இவரது தமிழாசிரியர் ராமேஸ்வரம் கடற்கரைக்கு அழைத்து சென்றார். அங்கு பறவைகள் வலசை போவதை கண்டறிந்தார். அவரது தமிழ் ஆசிரியரிடம் இவர் கேட்டார், ஐயா, இது போன்று நம்மால் ஏன் பறக்க முடியாது என்று கேட்டார். அதற்கு அவர் தமிழ் ஆசிரியரோ, ஏன் முடியாது? இவ்வுலகில் மனிதரால் நினைத்தால் முடியாதது எதுவுமே இல்லை. பறவைகள் போல் ஏன் பறக்க முடியாது? பறவைகளை விட இன்னும் மேலும் பறக்க முடியும் என்ற வார்த்தை கலாமின் மனதில் ஆழமாக பதிந்து விண்வெளியில் சாதனை புரிய ஒரு உந்து சக்தியாக இருந்தது. உலகம் உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமெனில் உலகிற்கு உன்னை நீ அறிமுகம் செய்து கொள். கஷ்டம் வரும் பொழுது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், அதை நீ வென்று விடலாம். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள். கனவு என்பது உறக்கத்தில் வருவதல்ல, உங்களை உறங்க விடாமல் விழிக்க வைப்பதே கனவு. ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பல முறை வந்தால் லட்சியம். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். அறிவை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்கும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் எதிர்காலத்தையே வளமாக்கும். கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை எண்ணாதே. கைரேகை இல்லாதவனுக்கு கூட எதிர்காலம் உண்டு. கைரேகை இல்லாதவனுங்களுக்கு கூட எதிர்காலம் உண்டு. பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக திகழ வேண்டும் என்ற வார்த்தைக்கு இணங்க இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.